தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவூதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள்.
பொது முதலீட்டு நிதியத்தின் சர்வதேச போர்ட்போலியோவில் 40% அமெரிக்க முதலீடுகள். விமான போக்குவரத்தை மேம்படுத்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ள சவுதி அரேபியா மற்றும் சீனா. உலக நிர்வாகத்தில் சீர்திருத்தங்கள் தேவை, சவுதி வெளியுறவு அமைச்சர். நகர்ப்புற பாரம்பரியத்தை சிதைப்பவருக்கு 1 ஆண்டு சிறை மற்றும் 1 லட்சம் சவுதி ரியால் அபராதம்.
விரிவான செய்திகள்.
மியாமியில் நடைபெற்ற எதிர்கால முதலீட்டு முன்முயற்சி முன்னுரிமை உச்சி மாநாட்டில் பேசிய பொது முதலீட்டு நிதியத்தின் ஆளுநரும் FII நிறுவன தலைவருமான யாசிர் அல் ருமையன், பொது முதலீட்டு நிதியத்தின் சர்வதேச முதலீடுகளில் 40% அமெரிக்க சந்தையின் பங்களிப்பாகும் என்றார். பிரேசில் மற்றும் கென்யாவில் நிகழ்வுகளை நடத்துவதன் மூலம் இந்த முயற்சி சுற்றுச்சூழலை பாதுகாப்பதில் கவனம் செலுத்துகிறது மற்றும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை நோக்கி நகர்கிறது. இது லத்தீன் அமெரிக்க மற்றும் ஆப்பிரிக்க சந்தைகளில் முதலீட்டு வாய்ப்புகளை வெளிப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. PIF முதலீடுகளில் 70%க்கும் அதிகமானவை சவுதி அரேபியாவிற்குள் குவிந்துள்ளன. இது நாட்டின் பொருளாதாரத்தை தூண்டுகிறது. அதே நேரத்தில் சர்வதேச முதலீடுகளின் பங்கு 25% குறைக்கப்பட்டுள்ளது. சவுதி அரேபியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் வேலை உருவாக்கம் மற்றும் அதிகரித்த உள்ளூர் உள்ளடக்கம் ஆகியவற்றில் இது கவனம் செலுத்துகிறது. 2025 வரை ஆண்டுதோறும் $40 பில்லியன் முதல் $50 பில்லியன் வரை முதலீடு செய்வதற்கான பொது முதலீட்டு நிதியத்தின் திட்டங்களை அல் ருமையன் தெரிவித்தார். சவுதி அராம்கோவின் அர்ப்பணிப்பு மற்ற நிறுவனங்களை விட பீப்பாய்க்கு கார்பன் வெளியேற்றம் கணிசமாக குறைந்து உலகின் மிகவும் நிலையான எண்ணெய் உற்பத்தியாளராக அதன் நிலையை உயர்த்தியுள்ளது. உலகளாவிய எரிசக்தி துறையில் சவுதி அரேபியாவின் நன்மையை சுட்டிக்காட்டிய அவர் ஆற்றல் வளங்களின் நாட்டின் போட்டித்தன்மையை அடிக்கோடிட்டு காட்டினார். சவுதி அரேபியாவும் சீனாவும் விமான போக்குவரத்தை மேம்படுத்துவதற்கும் போக்குவரத்து மற்றும் விமான சரக்குகளில் கூட்டுறவு கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கும் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளன. விமான போக்குவரத்து நெட்வொர்க்குகளை விரிவுபடுத்துதல் மற்றும் இரு நாடுகளுக்கிடையே விமான போக்குவரத்தை மேம்படுத்துதல் ஆகியவற்றை இலக்காக கொண்ட இந்த ஒப்பந்தம் பொது விமான போக்குவரத்து ஆணையத்தின் தலைவர் அப்துல் அசீஸ் அல் தௌலேஜ் மற்றும் சீனாவின் சிவில் ஏவியேஷன் நிர்வாகத்தின் நிர்வாகி சாங் ஷியோங் ஆகியோரால் கையெழுத்திடப்பட்டது. உலகளாவிய இணைப்பை மேம்படுத்தும் நோக்கத்துடன் சவுதி அரேபியாவிற்கும் சீனாவிற்கும் இடையில் தற்போதுள்ள விமான போக்குவரத்து ஒப்பந்தத்தை புதுப்பிப்பதற்கான ஆரம்ப ஒப்பந்தமும் இதில் அடங்கும். வர்த்தக பரிமாற்றத்தை அதிகரிக்கவும் இரு நாடுகளுக்கிடையே பொருளாதார வளர்ச்சியை தூண்டுவதையும் இந்த ஒப்பந்தம் நோக்கமாக கொண்டுள்ளது.
சவுதி வெளியுறவு மந்திரி இளவரசர் ஃபைசல் பின் ஃபர்ஹான் பிரேசிலின் ரியோடி ஜெனிரோவில் நடைபெற்ற G20 வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்தின் இரண்டாவது அமர்வில் பங்கேற்று பலதரப்பு கட்டமைப்பின் செயல்திறனை அதிகரிக்க உலகளாவிய நிர்வாகத்தில் சீர்திருத்தங்களின் அவசியத்தை சுட்டிக்காட்டினார். உலகளாவிய நிர்வாகத்தை மறுசீரமைத்தல் என்ற தலைப்பில் இளவரசர் ஃபைசல் தனது உரையில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதிலும் உலகளாவிய சவால்களை சமாளிப்பதற்கான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துவதிலும் உலகின் முன்னணி பொருளாதாரங்களின் தளமாக G20இன் முக்கிய பங்கை எடுத்துக்காட்டினார். உலக நிர்வாகத்தை சீர்திருத்தவும் சர்வதேச அமைப்பில் உள்ள ஏற்றத்தாழ்வுகளை சரி செய்யவும் சவுதி அரேபியாவிற்கு அனைத்து துறைகளிலும் G20 கூட்டு கட்டமைப்பை பயன்படுத்துவது அவசியம் என்று இளவரசர் ஃபைசல் வலியுறுத்தினார். ஐக்கிய நாடுகளின் பாதுகாப்பு கவுன்சில் போன்ற முக்கிய நிறுவனங்களை முடிவெடுத்தல் மற்றும் பகிரப்பட்ட சவால்களை எதிர்கொள்வதில் வெளிப்படைத்தன்மை, உள்ளடக்கம் மற்றும் சர்வதேச சட்டத்தின் சமமான பயன்பாடு ஆகியவற்றை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்ட ஒரு செயல்முறையின் அவசியத்தை இளவரசர் ஃபைசல் வாதிட்டது குறிப்பிடத்தக்கது. பழங்கால அல்லது நகர்ப்புற பாரம்பரியத்தை சிதைக்கும் எவருக்கும் ஒரு வருட சிறை தண்டனை மற்றும் சவுதி ரியால் 1 லட்சம் வரை அபராதம் அல்லது இந்த இரண்டு தண்டனைகளில் ஒன்றும் விதிக்கப்படும் என்று பொது வழக்கு தெரிவிக்கிறது. எழுத்து, ஓவியம், வேலைப்பாடு அல்லது விளம்பரங்களை இடுவது அல்லது தீ வைப்பது ஆகியவை இதில் அடங்கும் என்று பப்ளிக் பிராசிக்யூஷன் ஒரு அறிக்கையில் வெளிப்படுத்தியது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 22.10. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 82.92. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் 82.88. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் 310.95. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.08 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் 1 கிராம் 235 ரியால்கள், ஒரு பவுன் 1880 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் 1 கிராம் ரூபாய் 5770 என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் 46,160க்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில்.
அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.